Vijay TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது 19/9/2024 புரட்டாசி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை என்ற குருவாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திடீரென்று உத்தியோகத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சி பெரிய அளவு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு. படிப்பு சம்பந்தத்திலே அவ்வாறே காணப்படுகிறது. தொழிலில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதனால் கடன் அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். பழைய கடனை செட்டில் செய்து புது கடன் பெறக்கூடிய மேஷராசிக்காரர்கள் யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாகவே காணப்படுகிறது. சுபவிரயங்கள் கண்டிப்பாக அவரவர் வசதிக்கேற்ப ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் இன்றைய நாள் காணப்படுவது மிக மகிழ்ச்சியும் மிக சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், பழைய கடன்கள் சார்ந்த விஷயம், எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு, சட்ட சிக்கல் விஷயமெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பு. புது தொழிலுக்காக ஏங்கி கொண்டிருந்த மிதுனத்திற்கு முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தும். உறவு முறையிலேயோ நண்பர்கள் முறையிலேயோ ஏதாவது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைப்பது மனதில் ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் அப்பாடா என்ற நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான அமைப்பு ஏற்படும். கையெழுத்திடுவதற்கு முன்பாக இது தேவையா என்பதை யோசித்து கையெழுத்திடக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலியான அமைப்பென்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அண்டை அயலாரட்டு விஷயத்திலும் உறவு முறையிலும் வாக்குவாதங்கள் வேண்டாம். தொலைதூர பயணங்களில் மிக மிக கவனமாக செல்வதும் உடைமைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பதும் மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மருந்து மாத்திரைகளை வைத்து கொள்ளாமல் போகிறதுனால் தேவையில்லாத ஒரு பதட்டமும் ஒரு படபடப்போ ஏற்படும். எனவே சூட்கேஸில் மருந்து மாத்திரைகள் இருக்கிறதா என்று, பணம் இருக்கிறதோ இல்லையோ, இந்த மாத்திரைகள் இருக்கிறதா என்பதை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். உறவு முறையில் காணப்பட்டிருந்த தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத மனக்கசப்புகளை நீக்கிக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் வெளியிடம், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிலர் ஏதாவது ஆலோசனை கூறினாலும் அதற்காக கோபப்படுவதோ உணர்ச்சி வசப்படுவதோ கூடவே கூடாது. நம்மளுடைய விஷயம் நமக்கு இதெல்லாம் நல்லதுக்கு என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். சிறிது மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் சிலர் ஏற்படுத்துவார்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் படிப்படியாக பெற்றுத்தரும். வியாபாரிகளுக்கு இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வங்கிகளில் அனுகூலம், பெரிய அளவுக்கு பண வருத்தத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவதும் கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திவிடும். பணவரவுக்கு உத்தரவாதம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். பழைய கடன்கள் பைசல் செய்யக்கூடிய உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வெளியிடம் லாபம், சந்தோஷம், பணவரவு, புதிய முதலீடுகள், நலன் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், விவசாய சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று அனுகூலங்கள் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது பேரானந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உறவு முறையில் மட்டும் விட்டு கொடுத்து போனாலே நன்மைகள் ஏற்படும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று சந்தோஷமான சூழ்நிலை குடும்பத்தில் காணப்படும். அதை அப்படியே மெயின்டைன் செய்து கொண்டாலே போதும். இளம் வயதை சார்ந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்திலோ படிப்பிலோ வியாபாரத்திலோ தொழிலில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கி நல்ல உங்களுக்கு சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைத்து கொள்ளும். உறவு முறையில் பெரிய அளவு சந்தோஷமும் பெரிய அளவு அனுகூலமும் பெரிய அளவு பிராப்தமும் மனநிறைவையும் மன ஏற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கண்டிப்பாக வக்கர சனியிலும் தைரியமாக முன்னேற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். சுபவிரய பிராப்தம், குருவின் அனுகூலம், பெரிய மனிதர்களை சந்திப்பது, உறவுகளை சந்திப்பது, தெய்வ வழிபாடுகளை சந்திப்பது, விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை முடித்து கொள்வது, ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, புது உத்தியோக மாற்றம் எதிர்பார்ப்பது, பழைய உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது. கண்டிப்பாக மேலதிகாரிகள் உங்கள் மீது இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து கொண்டு உங்களுக்கு உதவுவதற்குண்டான அமைப்பு ஏற்படுவது, உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தவர்கள் ஒன்று அவர்களே விலகி செல்வது, இல்லை அவர்களே மன்னிப்பு கேட்பது போன்ற அற்புதங்களெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாகவே இன்றைய நாள் காணப்படுவது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைகளில் மிக கவனம். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். பதட்டம் வேண்டாம். ஏதோதோ யோசனை வரும். இருக்கிறதெல்லாம் விட்டு விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருப்பது அதீத முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவு முறையில் நல்ல முன்னேற்றம், நல்ல சந்தோஷம், நல்ல அனுகூலம் கண்டிப்பாக காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற அமைப்புக்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் சுபவரிய பிராப்தம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் ஏற்படும். சோம்பல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். எனவே எழுந்தவுடனே குளித்துவிட்டு தெய்வ வழிபாட்டை முடித்துவிட்டு பணிகளை ஆரம்பிக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு தொடர்ச்சியாக இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்குவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், பெரிய அளவு நம்பிக்கை, பெரிய அளவு சந்தோஷம் ஏற்படும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.